ஹாய்ங்க, எல்லோருக்கும் வணக்கங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க நம்ம வீடியோ வந்து நியூஸ் வரைக்கும் கொண்டு போக வச்சது. உங்கள் அன்பும் ஆதரவு இருந்தனால தான் ஜெயா ப்ளஸ் வரைக்கும் நம்ம வீடியோ போக வச்சது. அதுக்கு என் மனமார்ந்த நன்றிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெயா ப்ளஸ் தொகுப்பாளர் பிரபாகரன் சாருக்கு ரொம்ப நன்றி. தமிழன் சேனலுக்கும் ரொம்ப நன்றி. நியூஸ் செவன் சேனலுக்கும் ரொம்ப நன்றி. இந்த மூணு மீடியாவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவை பேட்டியே ஒளிபரப்பு செய்ய வச்சது. அதுக்கு என் மனமார்ந்த நன்றிங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சப்போர்ட்டு தாங்க என்னை மேலே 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 கொண்டு போக வச்சது. அதிகாரி வந்து நேரில் பார்வையிட வச்சது உங்கள் சப்போர்ட்டு தான். அதுக்கு என் மனமார்ந்த நன்றிங்க. அதிகாரிகள் வந்து நேரில் பார்வையிட்டு போயிருக்காங்க. ஆனால் நிவாரணத்தை பற்றி எதுவும் சொல்லலை. நம்ம விவசாயம் மட்டும் இல்லைங்க, சுற்றி வட்ட அத்தனை விவசாயிகளும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் கஷ்டப்படுறாங்க. என்ன நம்ம மீடியாவில் வீடியோ எடுத்து போட்டதுனால வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீடியோ செய்தியில் வந்து ஒளிபரப்பாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க விவசாயி யாரும் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்து போட முடியலை. அவ்வளோதாங்க. இது என்னுடைய வீடியோ வந்து உங்களுடைய சப்போர்ட்டால் தான் செய்தி வரைக்கும் போக வச்சதுங்க. அதுக்கு என் மனமார்ந்த நன்றி. என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன். இதே போல் ஒவ்வொரு வி விவசாயிகளும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அத்தனை விவசாயிகளும் இயற்கை அழிவு தான், இது யாராலையும் தடுக்க முடியாது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கடனுடன் வாங்கி தாங்க விவசாயம் பண்ணுறோம். இது வந்து பேரழிவு தான். அவ்வளோ நெல்லும் வந்து இப்போ முளைஞ்சி போச்சுங்க. இது எப்படி நம்ம ஈடு கட்ட முடியும்னு தெரியல. அவ்வளவும் வந்து பார்த்திங்கன்னா உழைப்புங்க. நூற்றி பத்து நாள் உண்மையாக சொல்லணும் அப்படின்னா நைட்டும் பகலுமா போய் தண்ணி பாய்ச்சி நம்ம கைக்கு பலன் கிடைக்கிற டைமில் மழை வந்து சேதம் அடைக்க வச்சிருச்சுங்க. நம்ம கையில் ஒன்றுமே இல்லைங்க. இருந்தாலும் கஷ்டமாக தாங்க இருக்குது. இதோ இந்த வீடியோ வந்து உங்கள் பார்வைக்குங்க. நம்ம வீடியோ உடனுக்குடனே வந்து பார்த்திங்கன்னா செய்தியில் போட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்கள் பார்வைக்கு வீடியோ.
திருவண்ணாமலை மாவட்டம் மேல் சோழக்குப்பத்தில் முப்பது ஏக்கர் நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். மாட்டிற்கு தீவனமாக கூட போட முடியாத அளவிற்கு அழிந்துள்ள பயிர்கள் குறித்தும் விவசாயிகளின் கண்ணீர் குறித்தும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த மேல் சோழங்குப்பத்தில் பெய்த கோடை மழையில் அறுவடைக்கு தயார் நிலையில் இருந்த சுமார் முப்பது ஏக்கர் நெற்பயிர்கள் மூழ்கியுள்ளன. கூலியாட்களை வேலைக்கு வைத்து நடவு செய்து நாற்று நட்டு தற்பொழுது அறுவடை செய்யும் தருவாயில் பயிர் முழுவதும் மழையில் நாசமானதால் விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஐந்து ஏக்கரா நிலம் வந்து நாங்கள் பயிரிட்டிருக்கோம். டிராக்டரை வச்சு உழுவுனோம். நூறு ஆள் வச்சு நடு நட்டோம். மா தை மாதம் வந்து நாங்கள் நடு நட்டது. இப்போ வந்து அறுவடை டைமில் கழிக்கு வர நேரத்தில் மொத்தம் நாற்றா வந்து வீணாயிடுச்சு.
மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய நெற்பயிர்கள் தான் அழிந்துவிட்டது. மாட்டிற்காவது வைக்கோல் பயன்படுமா என்றால் அதுவும் பயன்படாது என்று கண்ணீர் மல்க கூறுகின்றனர் விவசாயிகள். மழையின் பாதிப்பு குறித்து தெரிவித்து பத்து நாட்கள் ஆகியும் அரசு அதிகாரிகளோ வேளாண் அதிகாரிகளோ இதுவரை எட்டி கூட பார்க்கவில்லை என மனவேதனையோடு விவசாயிகள் பேசும் வீடியோ ஒன்று வெளியான நிலையில் அதனை நமது ஜெயா பிளஸ் தொலைக்காட்சி ஒளிபரப்பியது மட்டுமல்லாமல் நேரடி கள ஆய்விலும் ஈடுபட்டு அதனை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தது.
வணக்கங்க. ஜெயா டிவிக்கு ரொம்ப நன்றிங்க. உங்களுடைய அன்பும் ஆதரவுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ ஜெயா டிவிக்கு போயிட்டு ஜெயா ப்ளஸுக்கு போய் நியூஸில் வந்து இப்போ வந்து எல்லா அதிகாரியும் வந்து நேரில் பார்வையிட்டு போயிருக்காங்க. ஏடி, பிஓ, ஆர்ஏ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விஏஓ, சிப்பந்தி எல்லா அதிகாரியுமே வந்து நேரில் பார்வையிட்டு போயிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் நிவாரணத்தை பற்றி எதுவும் சொல்லலை. நாங்கள் எங்கள் மேலதிகாரிக்கு நாங்கள் சொல்கிறோன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. பார்ப்போங்க. ஏன்னா நம்ம நிலம் மட்டும் இல்லைங்க, சுற்றி ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா சேதாரம் அடைஞ்சிருக்கு. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணது தெரிலங்க. இன்னமும் வந்து வயல் அறுக்க முடியல. பார்ப்போங்க, நம்ம கையில் எதுவுமே இல்லை.
இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்திருப்பதாகவும் அதனை வேளாண் அதிகாரிகள் முறையாக கணக்கிட்டு விரைவில் நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் நமது ஜெயா பிளஸ் தொலைக்காட்சி வாயிலாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
ஒரு வாரமாக தோய்ந்த தொடர் மழையால் மொத்தம் முளைச்சி போச்சு. ஒரு ஏக்கராவுக்கு முப்பது மூட்டை ஆகணும். இன்றைக்கி ரெண்டாயிரம் ரூபாய் ரேட்டு. ஒரு ஏக்கராவுக்கு அறுபதாயிரம் ரூபாய் நஷ்டீடுன்னு ஏறக்குறைய ஐம்பது ஏக்கராவுக்கு முப்பது லட்சம் ரூபாய் இந்த பகுதி நஷ்டமாக இருக்குது. எனவே தான் இந்த பகுதியில் இந்த போகத்துக்கு வந்து பாருதா எங்களுக்கு நஷ்டீடு கிடைச்சா தான் அடுத்து சம்பா பருவத்துக்கு பண்ண முடியும். எனவே தான் தமிழக அரசு ஏக்கராவுக்கு அறுபதாயிரம் ரூபாய் வீதம் ஐம்பது ஏக்கராவுக்கு இந்த பகுதியில் மட்டும் ஐம்பது ஏக்கராவுக்கு முப்பது லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்குறதுக்கு வேளாண் துறையும் வருவாய்த்துறையும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம் ஒரு சிறிய